இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருவண்ணாமலையில் இருக்கும் பாதி பிரச்சனைகளுக்கு காரணம் அமைச்சர் ஏவா வேலுவும் எம்பி அண்ணாதுரையும் தான் என பாஜக திருவண்ணாமலை மக்களவை தொகுதி வேட்பாளர் அஸ்வத்தாமன் குற்றம் சாட்டியுள்ளார். திருவண்ணாமலை பாஜக மக்களவை தொகுதி வேட்பாளர் அஸ்வத்தாமன் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட பின் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். பின்னர் அவர் கூறுகையில், திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் சென்ற முறை திமுகவிற்கு வாக்களித்து தேர்ந்தெடுத்த எம்பி பொதுமக்களுக்கு எந்த நலத்திட்ட உதவிகளையும் செய்யவில்லை. இங்கு இருக்கும் அமைச்சர் ஏவா வேலு பொதுமக்களை எறும்புகளாகவும் புழுக்களாகவும் நசுக்கும் திமுக ஆட்சியினுடைய முக்கியமான இயந்திரமாக இருக்கிறார். இந்த மாவட்டத்தில் நடந்த மிகப்பெரிய கொடுமை விவசாயிகள் மீது குண்டா சட்டம் ஏவப்பட்டதுதான். இது இந்திய தேசம் சுதந்திரம் அடைந்ததிலிருந்து யாரும் பார்க்காத ஒரு அவலம். வல்லாள மகாராஜா வாழ்ந்த இந்த புனித பூமியில் ஆன்மீகத்தை பயன்படுத்தி நிறைய சுரண்டல்கள் நடைபெறுகின்றன. பக்தர்கள், இளைஞர்கள், பெண்கள், விவசாயிகள் மற்றும் முதியோர்களுக்கு எந்தவித நலத்திட்ட உதவிகளும் சென்று சேரவில்லை. பிரதமரின் வீடு கட்டும் திட்டம், ஜல்ஜீவன் திட்டம் உள்ளிட்ட திட்டங்களுக்கு பொதுமக்களிடம் லஞ்சம் கேட்கப்படுகிறது. போதைப்பொருள், கஞ்சா, கள்ளச்சாராய பரவல் மிகப்பெரிய அளவில் இருக்கிறது. இங்கு இருக்கும் பாதி பிரச்சனைகளுக்கு அமைச்சர் ஏவா வேலுவும் எம்பி அண்ணாதுரையும் தான் காரணம். தமிழகத்தில் இருக்கும் எட்டு கோடி மக்களும் பிரதமர் மோடியின் திட்டத்தில் பயனடைந்தவர்கள். கர்ப்பிணிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வழங்குவதன் மூலம் கருவில் இருக்கும் குழந்தை கூட பிரதமர் நரேந்திர மோடி அரசு செயல்படுத்தும் திட்டத்தின் பயனாளிதான். திருவண்ணாமலை மக்களவை தொகுதியில் தாமரை மலர்வது உறுதியாகிவிட்டது. நான் வெற்றி பெற்றவுடன் அருள்மிகு அருணாச்சலேஸ்வரர் திருக்கோவிலை தொல்லியல் துறையிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்படும். இளைஞர்கள் தொழில் தொடங்குவதற்கு வாய்ப்பு ஏற்படுத்தி தரப்படும். அனைத்து ஊராட்சிகளிலும் அலுவலகங்கள் திறக்கப்படும். இராணுவத்தில் சேர இலவச பயிற்சி முகாம் நடத்தப்படும். அதேபோல வெற்றி பெற்ற மறுநாளான ஜூன் ஐந்தாம் தேதி சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு நேரடி ரயில் பாதை அமைப்பதற்கான அறிவிப்பு வெளியிடப்படும் என்று அஸ்வத்தாமன் தெரிவித்தார்.